ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 38. இப்போவும் எனக்கு கொஞ்சம் ஏமாத்தந்தான். என்கிட்ட நீயா முதல்லையே அத்தானுக்கு வீட்டை அடமானம் வச்சு பணம் கொடுக்க போறேன்னு சொல்லி இருக்கணும். சொல்லி இருந்தால் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன் என்றான். நான் என்ன பண்ணுறது, என் மச்சான் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு சொல்லிடுச்சு என்றாள். சரி, நீ என்ன வேணும்னாலும் செய். உன்கிட்ட நான் கொடுத்த ATM கார்டில் பணம் இருக்குது, அதை எடுத்து எப்படி வேணும்னாலும் கொடு. அவன் என்ன மாதிரி ஏமாளி இல்லைம்மா, அவன் ரொம்ப விவரமானவன். அவனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். எங்கே வெற்றிகரமாக இதை செஞ்சு முடிச்சுடு என்று அவன் சீண்ட, என்னால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடிச்சு காற்றேன் பாருங்க என்றாள். வாழ்த்துக்கள் மிஸ்ஸஸ் சக்திவேல் என்றதும் பூமதிக்கு வெக்கம் வந்து சிவந்து விட்டாள். என்ன பேச்சே காணோம் என்று அவன் கூப்பிட, போங்க மச்சான், என்னை கேலி பண்ணுறீங்க என்றாள். ஏய் லூசு, நான் ஏன் கேலி பண்ண போறேன்? நீ மிஸ்ஸஸ் சக்திவேல் தாண்டி என்றான். தெரியும் என்றாள் ஒரு மாதிரி குரலில். சிரித்தவன் பாய் என்று வைத்து விட்டான். யோசித்தவள் அப்பச்சியிடம் தன் திட்டத்தை சொல்ல, அருமையான திட்டம், முயற்சி பண்ணு என்றார். மறுநாள் லீவு நாள். எனவே அப்பத்தாவையும் சித்தப்பாவையும் எதுவும் சொல்லாமல் அத்தை வீட்டுக்கு வாங்க என்று கூப்பிட, என்ன ஏது என்று இருவரும் கேட்க, ஏன் காரணம் சொன்னாதான் வருவீங்களோ, சொல்லாட்டி வரமாட்டீங்களோ என்று அவள் முகத்தை தூக்கி வைத்து கொள்ள, சரி வாரோம் என்று கிளம்ப, இவ என்ன செய்ய போறா நமக்கு தெரியாம எதுவும் செய்வாளோ என்று சித்தியும் கூடவே போனாள். அனைவரும் காலையிலேயே வரவும் வாங்க வாங்க என்று வரவேற்றாலும், எப்ப எதுக்கு வந்திருக்காங்க, இந்த பூமதி கழுதைக்கு பூமா கழுதைக்கு ஏந்துக்கிட்டு பேச வந்திருக்காங்களோ என்று சுப்புத்தாயி நினைக்க, குணசீலனுக்கு எதுவுமே புரியலை. பூமா போய் காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுக்க, எனக்கு காப்பி வேண்டாம் என்றாள். பாவமாக பூமதி, என்னடி இது அதிசயமாக இருக்கு, சட்டியில் போட்டு வச்சுக்கிட்டு குடிக்கிறவ இப்போ காப்பி வேண்டாம்ங்கிற சித்தி கேட்க, காப்பி குடிக்கக்கூடாது, நல்லது இல்லைன்னு உங்கள் மருமகன் சொல்லிட்டார் சித்தி. அதுக்கு பதிலாக ஏதாவது குடிக்கணும்னு தோணினா சத்து மாவு கஞ்சி தான் குடிக்கணுமாம் சொல்லிட்டாங்க என்றாள். அடேங்கப்பா, டாக்டர் பொண்டாட்டி இப்போவே பாதி டாக்டர் ஆகிடுச்சு போல என்று குணசீலன் கேலி செய்தான்.
காப்பி வர மற்றவர்கள் குடித்தார்கள். பூமதி பேச்சை ஆரம்பித்தாள். நேத்து அப்பச்சியை பார்க்க போனேன். அவரின் உடல்நிலை பற்றி சொன்னாள். மில்லை லீசுக்கு விடலாம்னு பார்க்கறாரு என்றாள் பூமதி. அவ்வளவுதான், அணுங்க புழுங்க விரிக்குமா அன்னைக்கு வருமா அடமலை. என்னடா இத்தனை வருஷம் படிச்சுப்புட்டு உள்ளூரை சுற்றி வந்தவே ஒழுங்கா ஒரு வேலைக்கு போகிறானே ஒரு மாசமா அப்படின்னு நினச்சேன். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதி வந்தது. அதுக்குள்ளே இப்படி பொசுக்குன்னு போயிருச்சு. இவனுக்கு வேலைக்கு போய் ரெண்டு காசு சம்பாதிக்கணும் என்ற லெபுதமே இல்லை போல. ஆனால் இந்த ஜோசியக்காரனுங்களை எல்லாம் எதனால் அடிக்கிறதுன்னு தெரியலை. இவன் ஜாதகத்தை பார்த்துட்டு ஓஹோன்னு இருப்பான்னு சொன்னானுங்க. நானும் இன்னைக்கு இல்லாட்டி என்ன நாளைக்கு நல்லா வந்துடுவான் பிள்ளைன்னு நினச்சேன். அம்புடுத்தா அதுக்கு ஆயுசு போல என்றாள் சுப்புத்தாயி. என்ன குணா, அப்பச்சியால் முடியாதா என்று சித்தப்பா கேட்க, ஆமாம் மாமா முடியலை. இவ்வளவு நாள் பூமதியோட கவனிப்புல கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. இப்போ முடியலை. நான் தான் ஒரு மாசமாக மில்ல பார்க்கிறேன் என்றான். அப்புறம் என்ன, நீ மேனேஜர் மாதிரி இருந்து பாரு, அவர் முடிஞ்சப்ப வரட்டும் என்றார். அப்படி செய்யலாமே என்று சுப்புத்தாயி சொல்ல அப்பத்தா மட்டும் பேசாமல் இருந்தார். பேத்தி ஏதோ விஷயத்தோட தான் வந்திருக்கா என்று இருந்தார். இல்லை சித்தப்பா, அப்பச்சி முழுசா முல்லை வித்துடலாம்னு பார்க்குறாரு. என்னது விற்க போறாரா என்று அனைவரும் பார்க்க, ஆமா, மில்லு நல்ல நிலைமையில ஓடும்போதே கைமாத்தி விட்டா தான் விலை போகும். இது எல்லாரும் நினைக்கிறது தானே என்றாள். ஆமா, உள்ளூரில் வாங்குற ஆட்கள் யாரும் இருக்காங்களா? அப்பச்சி என்ன சொன்னார் என்று சித்தப்பா கேட்க, அப்பச்சிக்கு எப்படி அந்த மில்லை பிடிக்குமோ அதே மாதிரி எனக்கும் அந்த மில்லை ரொம்ப பிடிக்கும். அது அப்பச்சிக்கும் தெரியும். அப்பா வேலை செய்த இடம், அதனால் எனக்கு அதை விட மனமே இல்லை. அதே மாதிரி தான் அப்பச்சிக்கும். அதனால் அவர் மில்லை என்ன எடுத்துக்க சொல்கிறாரு என்றாள். இதுவும் நல்ல ஐடியா தான். இப்போ தான் உன் புருஷன் பெரும் பணக்காரன் ஆயிட்டானே, அப்புறம் என்ன, நீயே வாங்கு, குணா அதை பார்த்துக்கட்டும் என்று சுப்புத்தாயி சொல்ல, இல்லை அது சரியாக வராது. எப்பவுமே உடையவன் பாக்காட்டி ஒரு முழம் கட்டை என்பார்கள். அப்படித்தான் உரிமையானவங்க கண் பார்வை இருக்கணும். அதனால தான் நான் ஒரு முடிவு பண்ணி இருக்கேன் என்றதும் அவளைத்தான் அனைவரும் பார்த்தார்கள். நானும் குணா தானும் சேர்ந்து வாங்கிக்கலாம்னு பார்க்கிறேன் என்றாள். ஆஹா, இதை கேட்கும்போது அப்படியே தேன் வந்து பாயுது காதுல. கேட்கத்தான் நல்லா இருக்கும், செயல்முறையில் சரியா வராது. என்கிட்ட 10 பைசா கிடையாது, நான் வெறும் பைய. இந்த வீடு கூட அம்மா பெயரில் தான் இருக்கு. இதை அடமானம் வச்சு தான் 2 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணணும். அதனால் என்னை விடு தாயே என்று குணசீலன் அவளை பார்த்து கும்பிடு போட, எனக்கு மட்டும் நம்ம குடும்பம் சூழ்நிலை பற்றி தெரியாதா என்றாள் பூமதி கோபமாக. அதானே, தெரிஞ்சும் உன்கிட்ட சொல்லுதுன்னா ஏதாவது ஐடியா வச்சிருக்கும் என்று சுப்புத்தாயி சொல்ல, என்ன ஐடியா? அவ புருஷனோட பணத்தை தர்றேன்னு சொல்லுவா என்று குணா சொல்ல, எதுக்கு எதுக்குன்னு கேட்குறேன். அவர் பணத்தை நான் உங்களுக்கு தரணும்? ஒரு முறை மச்சானுக்கு வீட்டை விற்று பணத்தை கொடுத்துட்டு உங்கள் எல்லார்கிட்டையும் நான் வாங்கின பேச்சு பத்தாதா? இப்போ அவர் பணத்தை எடுத்து உங்களுக்கு தர உங்களை மாதிரி அவர் திட்டவோ பேசவோ மாட்டார் தான். ஆனாலும் நாளைக்கு யாராவது சக்திவேல் கொடுத்து தான் இவன் நல்லா வந்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டா என்ன பண்ணுறது? அது ஏன் அத்தானுக்கு தானே அசிங்கம். அதனால் அவரோட பணம் எல்லாம் வேண்டாம், சரியா? மில்லு இன்னைக்கு ரேட் 3 கோடி பக்கத்தில், 3 கோடி பக்கத்தில் இருக்கிற இடத்த இப்போ வாங்க வேண்டாம், மில்லை மட்டும் வாங்குவோம். இந்த 3 கோடியில் 75% மச்சான் வாங்குவார், நீங்கள் 25% வாங்குங்க. 2 பேரும் பார்ட்னர். மில்லை நீங்கள் பார்த்துக்குங்க. வருமானத்தில் அதே மாதிரி 75% 25% எடுத்துக்கலாம் என்றாள். ஐடியா என்னமோ சூப்பராக தான் இருக்குது. ஆனால் 3 கோடியில் 25% என்பது 75 லட்சம். சும்மா இல்லை. 75 பைசா கூட இல்லாதவங்கிட்ட போய் 75 லட்சம் கேட்கிறாய் என்று குணா கேலியாக சிரிக்க, நீ கொஞ்சம் சும்மா தான் இருடா, என்ன சொல்கிறான்னு முதல்ல கேட்கலாம் என்று சுப்புத்தாயி நீ சொல்லு என்றார். நாம் இப்போ ஏற்பாடு பண்ண வேண்டியது 75 லட்சம் தான். அதுக்கு என்ன பண்ணலாம்னு தான் நாம் இப்போ யோசிக்கணும் என்று பூமதி சொல்ல, கதை நல்லா இருக்கு, சஸ்பென்ஸ் தான் தாங்க முடியலை, சீக்கிரமா சொல்லு என்றான் குணா. அப்பத்தா சித்தப்பா குற்ற உணர்வில் சங்கடமாக இருந்தார்கள். ஏனென்றால் சக்திவேலுக்கு வீட்டை விற்று பணம் கொடுத்த போது அவளை திட்டியது சித்தப்பா வீட்டாரும் சுப்புத்தாயும் தானே. அதை பூமதி சொல்லிக்காட்டவும் சங்கடப்பட்டார்கள். சுப்புத்தாய்க்கு அப்படி எந்த எண்ணமும் இல்லை. அவரை பொறுத்தவரை இந்த மாதிரி அவர் பேசுவதெல்லாம் சகஜம், பேசிவிட்டு மறந்துவிட்டு போய்விடுவார். இவர்கள் அப்படி இல்லையே. பாத்தியா இந்த குட்டியை இதையெல்லாம் இன்னும் ஞாபகத்தில் வச்சிருந்து குத்தி காட்டுறாளே என்று நொடித்து கொண்டாள் சித்தி. சொல்லு, சஸ்பென்ஸ் தாங்கலை என்றான் குணா. வேற ஒன்றுமில்லை, உங்களுக்கு உரிமையுள்ள உங்கள் மாமா வீட்டை விற்று அதோட கொஞ்சம் பணம் நான் மாமா வீட்டை அடமானம் வச்சு அதோட கொஞ்சம் பணம் நான் போட்டு வாங்கிய உங்கள் மாமா வீட்டை விற்று அதோட கொஞ்சம் பணம் போட்டு நான் வாங்கிய உங்கள் மாமா வீட்டை அடகு வச்சு 20 லட்சம் வாங்கலாம்.
என்கிட்ட நான் சேர்த்து வச்ச பணம் 5 லட்சம் இருக்கு. கல்யாண செலவெல்லாம் மச்சான் தானே பார்த்தாங்க. அதனால் என்னோட பணம் அப்பச்சிக்கிட்ட இருக்கு. என்ன அப்போ இதை வந்து ஃபிக்ஸடாக பேங்க்கில் போட்டிருக்கேன், சரியா? இப்போ வட்டியோட கூடுதலாக கிடைக்கும். ஆனாலும் இப்போ நம்மக்கிட்ட 25 லட்சம் இருக்குது. மீதி 50 லட்சம் தான் வேணும். அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு நான் வேறு ஐடியா வச்சிருக்கேன் என்றாள். இப்போது அங்கே யாருமே பேசலை. ஏன்? மானம் ரோஷம் பார்க்காத சுப்புத்தாயி கூட வாயை திறக்கலை. என்ன எல்லாரும் பேசாமல் இருக்கீங்க என்று அவள் கேட்க, இதில் நாங்கள் என்னத்தை பேசுறது, குணாதான் முடிவு எடுக்கணும். ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். அன்னைக்கு சக்திவேலுக்கு கொடுக்கும்போது யாருக்கோ கொடுக்குறான்னு கத்துனவ தான் நீ. இன்னைக்கு உன் கொடுக்குறான்னு கத்துனவ தான் நீ. இன்னைக்கு உன் பிள்ளைக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வருதுன்னு அதே அப்பன் வீட்டு சொத்தை தூக்கி எந்த பிரதிபலனும் இல்லாமல் கொடுக்குறா ஏன் பேத்தி. அவ மனசு அப்படி, யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டா, யாரையும் குறைவா நினைக்க மாட்டா, அவ மனசு அப்படி என்று அப்பத்தா, குணா நீ தயங்க வேண்டிய அவசியமே இல்லை. பூமதி அவ புருஷனோட உன்னை புருஷன் கூட உன்னை ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு யோசிச்சு செய்கிறான். இவ சும்மா அவ அண்ணன் மகனுக்கு இப்படி பார்த்து பார்த்து யோசிச்சு செய்வா, பார்த்துருக்கேன். ஆனால் இவ உனக்கும் அப்படித்தான் செய்கிறா. நீ யார்கிட்டேயும் கையேந்தலை. உன் மாமன் வீட்டு சொத்து, உன் மாமா மகளுடையது, அவ கொடுக்குறா, நீ வாங்குற, உனக்கு உரிமை இருக்கு, தாராளமாக நீ வாங்கிக்கலாம். நீ இந்த ஊருல நல்ல விதமாக முன்னேறினா அவளுக்கும் பெருமைதானே என்றார் அப்பத்தா. சுப்புத்தாய் வாயே திறக்கலை. ஆனால் கண் கலங்கி விட்டது. எல்லாம் சரிதான் பூமதி, நீ சக்திவேலுவுக்கு கொடுத்தாயினா அவன் ரொம்ப கெட்டிக்காரன், நல்லா படித்தான், உன்னோட உதவியால் நல்லா முன்னேறி வந்து இப்போ உன்னைய வந்துட்டான். ஆனால் குணசீலனை பற்றி உனக்கு தெரியாதா? அவன் அம்மா உன் அத்தை அவனை நம்பி எதுவும் கொடுக்காம இருக்கும்போது நீ உன்னோட வீட்டை இவனை நம்பி கொடுக்கலாமா என்று சித்தி கேட்க அனைவரும் சங்கடமாக குணாவைத்தான் பார்த்தார்கள். ஏனென்றால் குணா இப்படியெல்லாம் ஏச்சு பேச்சு கேட்கும் ஆள் இல்லை, விசிறி அடித்துவிட்டு போய்விடுவான். எனவேதான் அவனை பார்க்க அவன் முகம் இறுகி இருந்தான். சித்தி, அன்னைக்கு நான் மச்சானுக்கு கொடுக்கும் போதும் மச்சான் எனக்கு திருப்பி தருவாருன்னு நினச்சி நான் செய்யலை. அப்போ என்னோட ஒரே நோக்கம் மச்சானை படிக்க வைக்கணும், எனக்கு கைகால் இருக்கு, உழைக்க தெம்பு இருக்கு, உழைச்சு பிழைச்சிக்குவேன்ற நம்பிக்கை தான். இப்போ அது கூட இல்லை. என் புருஷன் வயிறு வாடாமல் என்னை பார்த்துக்குவாரு. அவர் இருக்கும்போது இந்த வீடு வருமானம் வருமா வராதான்னு நான் ஏன் கவலைப்படணும்?
அதை விட முக்கியமாக எனக்கு அப்பச்சி மேலே 100% நம்பிக்கை இருக்குது. அவங்க கிட்ட இதை சொன்னபோது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அத்தானை பற்றி அப்பச்சிக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது, அப்புறம் என்ன என்றாள். எல்லாம் சரிம்மா, உன் புருஷன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா? நாளைக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. இவன் அக்கா மகன், நீ அன்னை மக, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது என்றார் சித்தப்பா. நீங்கள் சொல்கிறது நியாயமான பேச்சு தான். ஆனால் இதை போய் அவர்கிட்ட கேட்டால் திட்டுவார். இதெல்லாம் உன் இஷ்டம், என்ன ஏன் கேட்கிறாய் அப்படின்னு கோவிச்சுக்குவார். ஆனால் மில்லு வாங்குறத பற்றி நான் இன்னும் அவர்கிட்ட சொல்லலை. முதல்ல அத்தானைத்தான் சரி பண்ணணும், அப்புறம்தான் அவர்கிட்ட பேசணும் என்றாள். ஆனாலும் உனக்கு இம்புட்டு தைரியம் ஆகாது என்று சித்தி சொல்ல, என்னத்தை கொண்டு வந்தோம் பிறக்கும்போது? எதுவுமே இல்லை, வெறும் கையை இறுக மூடிக்கிட்டு பிறந்தோம். போகும்போது அது கூட இல்லை, கையை விரிச்சுக்கிட்டு தான் போகிறோம். இடையில வந்தது இடையிலேயே போயிடும் சித்தி. நம்ம கூடவே வர்றது நமக்காக கண்ணீர் விடும் 4 சொந்தங்கள் தான் என்றாள்.